சங்கீதம் தொண்ணூறு தேவனுடைய மனிதனாகிய மோசையின் ஜபம் ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர் பருவதங்கள் தோன்றுமுன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர் நீர் மனுஷரை நிற்த்தூழியாக்கி மனு புத்திரரே திரும்புங்கள் என்கிறீர் உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் இராச்சாமம் போலவும் இருக்கிறது அவர்களை வெள்ளம்போல் வாரிக் கொண்டு போகிறீர் நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள் காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் அது காலையிலே முளைத்து பூத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போம் நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து உமது உக்கிரத்தினால் கலங்கிப் போகிறோம் எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர் எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம் எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம் பெலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே அது சீக்கிரமாய் கடந்து போகிறது நாங்களும் பறந்து போகிறோம் உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்கிறவன் யார் நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தருளும் கர்த்தாவே திரும்பி வாரும் எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர் உமது அடியாருக்காக பரிதவியும் நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் கழிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் தேவரீர் எங்களை சிறுமப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும் ஆம் எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தியாரளும் உபாகமம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் முப்பது இஸ்ரேல் சபையார் எல்லாரும் கேட்க மோசே இந்த பாட்டின் வார்த்தைகளை முடியும் வரையும் சொன்னான் உபாகமம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு வானங்களே செவிகொடுங்கள் நான் பேசுவேன் பூமியே என் வாய்மொழிகளை கேட்பாயாக மலையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும் பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் கர்த்தருடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணுவேன் நம்முடைய தேவனுக்கு மகத்துவத்தை செலுத்துங்கள் அவர் கண்மலை அவர் கிரியை உத்தமமானது அவர் வழிகளெல்லாம் நியாயம் அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன் அவர் நீதியும் செம்மையுமானவர் அவர்களோ தங்களை கெடுத்துக் கொண்டார்கள் அவர்கள் அவருடைய பிள்ளைகள் அல்ல இதுவே அவர்கள் காரியம் அவர்கள் மாறுபாடும் உள்ள சந்ததியார் விவேகமில்லாத மதிகட்ட ஜனங்களே இப்படியா கருத்திற்கு பதிலளிக்கிறீர்கள் உன்னை ஆட்கொண்ட பிதா அவரல்லவா உன்னை உண்டாக்கி உன்னை நிலைப்படுத்தினவர் அவரல்லவா பூர்வ நாட்களை நினை தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை பார் உன் தகப்பனை கேள் அவன் உனக்கு அறிவிப்பான் உன் மூப்பர்களை கேள் அவர்கள் உனக்குச் சொல்வார்கள் உன்னதமானவர் ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாய் பிரித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகைக்குத் தக்கதாய் சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினார் கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம் பாழான நிலத்திலும் ஊழையிடுதலுள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார் அவனை நடத்தினார் அவனை உணர்த்தினார் அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார் கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார் அந்நிய தேவன் அவரோடே இருந்ததில்லை பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறிவர பண்ணினார் வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார் கண் மலையிலுள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயையும் அவன் உண்ணும்படி செய்தார் பசுவின் வெண்ணையையும் ஆட்டின் பாலையும் பாசானில் மேயும் ஆட்டுக்குட்டிகள் ஆட்டுக்கடாக்கள் வெள்ளாட்டுக்கடாக்கள் கடாக்கள் இவைகளுடைய கொழுப்பையும் கொழுமையான கோதுமையையும் ரத்தம் போன்ற சுயமான திராட்சரசத்தையும் சாப்பிட்டாய் யசூரன் கொளுத்து போய் உதைத்தான் கொளுத்து ஸ்தூலித்து நினம் துண்ணினபோது தன்னை உண்டாக்கின தேவனை விட்டு தன் ரட்சிப்பின் கண்மலையை அசட்டை பண்ணினான் அந்நிய தேவர்களால் அவருக்கு எரிச்சலை மூட்டினார்கள் அருவறுப்பானவைகளினால் அவரை கோபப்படுத்தினார்கள் அவர்கள் தேவனுக்கு பலிடவில்லை தாங்கள் அறியாதவைகளும் தங்கள் பிதாக்கள் பயப்படாதவைகளும் நூதனமாய் தோன்றிய புது தெய்வங்களுமாகிய பேய்களுக்கே பலியிட்டார்கள் உன்னை ஜெனிப்பித்த கண்மலையை நீ நினையாமற் போனாய் உன்னை பெற்ற தேவனை மறந்தாய் கர்த்தர் அதைக் கண்டு தமது குமாரரும் தமது குமாரத்திகளும் தம்மை கோபப்படுத்தின நிமித்தம் மனமடிவாகி அவர்களை புறக்கணித்து என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன் அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று பார்ப்பேன் அவர்கள் மகா மாறுபாடுள்ள சந்ததி உண்மையில்லாத பிள்ளைகள் தெய்வம் அல்லாதவைகளினால் எனக்கு எரிச்சலை மூட்டி தங்கள் மாயைகளினால் என்னை கோபப்படுத்தினார்கள் ஆகையால் மதிக்கப்படாத ஜனங்களினால் அவர்களுக்கு எரிச்சலை உண்டாக்கி மதிகட்ட ஜாதியினால் அவர்களை கோபப்படுத்துவேன் என் கோபத்தினால் அக்கினி பற்றிக் கொண்டது அது தாழ்ந்த நரகம் மட்டும் எரியும் அது பூமியையும் அதன் பலனையும் அழித்து பர்வதங்களின் அஸ்திபாரங்களை பண்ணும் தீங்குகளை அவர்கள் மேல் குவிப்பேன் என்னுடைய அம்புகளையெல்லாம் அவர்கள் மேல் பிரயோகிப்பேன் அவர்கள் பசியினால் வாடி எரிபந்தமான உஷ்ணத்தினாலும் கொடிய வாதையினாலும் மாண்டுபோவார்கள் துஷ்ட மிருகங்களின் பற்களையும் தரையில் ஊறும் பாம்புகளின் விஷத்தையும் அவர்களுக்குள் அனுப்புவேன் வெளியிலே பட்டயமும் உள்ளே பயங்கரமும் வாலிபனையும் கன்னியையும் குழந்தையையும் நரைத்த கிழவனையும் அளிக்கும் எங்கள் கை உயர்ந்ததென்றும் கர்த்தர் இதையெல்லாம் செய்யவில்லை என்றும் அவர்களுடைய பயங்கர் தப்பண்ணம் கொண்டு சொல்லுவார்கள் என்று நான் சத்ருவின் குரோதத்திற்கு அஞ்சாதிருந்தேனானால் நான் அவர்களை மூலைக்கு மூலை சிதறடித்து மனிதருக்குள் அவர்களுடைய பெயர் அற்றுப்போகப் பண்ணுவேன் என்று சொல்லியிருப்பேன் அவர்கள் யோசனை கட்ட ஜாதி அவர்களுக்கு உணர்வு இல்லை அவர்கள் ஞானமடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டால் நலமாயிருக்கும் என்றார் அவர்களுடைய கண்மலை அவர்களை விற்காமலும் கர்த்தர் அவர்களை ஒப்புக்கொடாமலும் இருந்தாரானால் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்தி இரண்டு பேர் பதினாயிரம் பேரை ஓட்டுவதப்படி தங்கள் கண்மலை நம்முடைய கண்மலையைப் போல் அல்ல என்று நம்முடைய சத்துருக்களை தீர்மானிக்கிறார்கள் அவர்களுடைய திராட்சை செடி சோதோமிலும் கொமோரா நிலங்களிலும் பயிரான செடியிலும் தாழ்ந்த தாழ்ஞ்ச இருக்கிறது அவைகளின் பழங்கள் பித்தும் அவைகளின் கொலைகள் இருக்கிறது அவர்களுடைய ரசம் வலு சர்ப்பங்களின் விஷமும் விரியன் பாம்புகளின் கொடிய விஷமுமானது இது என்னிடத்தில் வைத்து வைக்கப்பட்டு என் பொக்கிஷங்களில் இது முத்திரை போடப்பட்டிருக்கிறதில்லையோ பழிவாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்கு உரியது ஏற்ற காலத்தில் அவருடைய கால் தள்ளாடும் அவருடைய ஆபத்தினால் இருக்கிறது அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்த்து அவர்கள் பிறன் போயிற்றென்றும் அடைக்கப்பட்டவர்களாவது விடுதலை பெற்றவர்களாவது ஒருவரும் இல்லை என்றும் காணும்போது தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார் அப்பொழுது அவர் அவர்கள் பலியிட்ட பலிகளின் கொழுப்பை தின்று பான பலிகளின் திராட்சை ரசத்தைக் கொடித்த அவர்களுடைய தெய்வங்களும் அவர்கள் நம்பின கண்மலையும் எங்கே அவைகள் எழுந்து உங்களுக்கு சகாயம் பண்ணி உங்களுக்கு மறைவிடமாய் இருக்கட்டும் நான் நானே அவர் என்னோட வேற தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள் நான் கொல்லுகிறேன் நான் உயிர்ப்பிக்கிறேன் நான் காயப்படுத்துகிறேன் நான் சொஸ்தப்படுத்துகிறேன் என் கைக்கு தப்பு வைப்பார் இல்லை நான் என் கரத்தை வானத்திற்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன் மின்னும் என் பட்டயத்தை நான் கருக்காக்கி என் கையானது நியாயத்தை பிடித்துக் கொள்ளுமானால் என் சத்துருக்களத்தில் பழிவாங்கி என்னை பகைக்கிறவர்களுக்கு பதிலளிப்பேன் கொலையுண்டும் சிறைப்பட்டும் போனவர்களுடைய இரத்தத்தாலே என் அம்புகளை வெறிகொள்ள பண்ணுவேன் என் பட்டயம் தலைவர் முதற்கொண்டு சகல சத்துருக்களின் மாம்சத்தையும் பட்சிக்கும் ஜாதிகளே அவருடைய ஜனங்களோட கூட வழிகூறுங்கள் அவர் தமது ஊழியக்காரரின் இரத்தத்திற்கு பழிவாங்கி தம்முடைய சத்துருக்களுக்கு பதிலளித்து தமது தேசத்தின் மேலும் தமது ஜனங்களின் மேலும் கிருபை உள்ளவராவார் மோசேயும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் வந்து இந்த பாட்டின் வார்த்தைகளையெல்லாம் ஜனங்கள் கேட்கத்தக்கதாக சொன்னார்கள் மோசே இந்த வார்த்தைகளையெல்லாம் இஸ்ரேவேலர் யாவருக்கும் சொல்லி முடித்த பின்பு அவர்களை நோக்கி இந்த நியாயப்பிரமான வார்த்தைகளின்படியெல்லாம் உங்கள் பிள்ளைகள் செய்யும்படி கவனமாயிருக்க நீங்கள் அவர்களுக்கு கற்பிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு சாட்சியாய் ஒப்புவிக்கிற வார்த்தைகளையெல்லாம் உங்கள் மனதிலே வையுங்கள் இது உங்களுக்கு உயர்த்தமான காரியம் அல்லவே இது உங்கள் இருக்கிறது நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி கடந்து போய் சேரும் தேசத்தில் இதனால் உங்கள் நாட்களை நீடிக்க பண்ணுவீர்கள் என்றான் அந்த நாளிலேதானே கர்த்தர் மோசேயை நோக்கி நீ எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேசத்திலுள்ள இந்த அபாரீம் என்னும் மலைகளில் இருக்கிற நேபோ பர்வதத்தில் ஏறி நான் இஸ்ரவேல் சந்ததியாருக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தைப் பார் நீங்கள் சீன் வனாந்திரத்திலுள்ள காதேசிலே மேரிபாவின் தண்ணீர் சமீபத்தில் இசரவேல் புத்திரருக்குள்ளே என்னை பரிசுத்தம் அண்ணாமல் அவர்கள் நடுவே என் கட்டளைகளை மீறினதினாலே உன் சகோதரனாகிய ஆரோன் ஓர் என்னும் மலையிலே மறித்து தன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்பட்டது போல நீயும் ஏறப்போகிற மலையிலே மறித்து உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய் நான் இசரவேல் புத்திரருக்கு கொடுக்கப் போகிற எதிரே இருக்கிற தேசத்தை நீ பார்ப்பாய் ஆனாலும் அதற்குள் நீ பிரவேசிப்பதில்லை என்றார்